நாங்கள் பொதுவாக மூலிகைகள் என்று சொல்கிறது ஒரு சின்ன சின்ன அளவில் வளர்றது தான். ஆனால் வேப்ப மரம்தான் ஒரு மரமே மூலிகையாக இருக்குது. இயற்கைக்கு நாங்கள் எப்பயுமே பாதகம் இல்லாமல் இருக்க வேணும். உதாரணமாக புளிய மரத்தில் பேய் இருக்குன்னு சொல்கிறது, ஆனால் வேப்ப மரத்தில் கடவுள் இருக்குன்னு சொல்கிறது. இது ஒரு வெறும் கதையாக இருந்தாலும் எங்களை சின்ன காலத்திலேருந்து அந்த வேப்ப மரத்தை நம்ப வச்சிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை வேம்பு ஒருபோதும் வீண் போக விட இல்லை.
போர் நடந்த காலங்களில், 90 நடந்த காலங்களில் எங்களுக்கு மாஸ்கிட்டோ கோயில் இல்லை. ஏன்னா மாஸ்கிட்டோ கோயில் இறக்குமதி, அதாவது அங்கேருந்து கப்பலில் கொண்டு வரவனை பார்த்துருக்குது உளவுத்துறை நிறைய போகுது. என்னதுக்கு அது அங்கே போகுது, வன்னிக்கு போகுது, தடை செய்து போட்டாங்க. அப்போ நுழம்பு பிரச்சனை எங்களுக்கு. இப்போ நான் என்ன செய்தேன், மாட்டுச்சாணத்தை எடுத்து அதுக்குள்ள வேப்பங்கொட்டையை போட்டு பிசைஞ்சு போட்டு காய வச்சேன். வராட்டி இரவில் கொளுத்தி விடுறது, கொளுத்தி விட்டால் நிறைய புகை வரும், நுழம்பு வராது.
தமிழருடைய கலாச்சாரத்தில் எல்லாத்திலையும் பின்னி பிணைஞ்சது வேம்பு. கல்யாண வீடு, செத்த வீடு, துடக்கு, வருத்தம் எல்லாம் வேப்பமில்லை தான். சுடலைக்கு போயிட்டு வந்தால் கூட வேப்பமிலையை சாப்பி போட்டு தான் உள்ளுக்கு வாரம். அம்மாள் வருத்தம்ண்டா வேப்பங்குளைய வாசல்ல கட்டுறோம். நுழம்பு இன்றைக்கெல்லாம் டெங்கு அது இதுண்டு எத்தனை வருத்தங்கள் வருது. நாங்கள் சைனாவில் இருந்து வர கெமிக்கல் மொஸ்கிட்டோ கோயிலை தான் பாவிக்கிறோம். இப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஊதுபத்தி மாதிரி கொண்டு வருது. ஏன் அப்படியான ஒரு ஃபேக்ட்ரி இல்லை?
இந்த வேப்ப மரத்தை நாம் உண்மையாக சொல்வார்கள் கிராமிய மருந்து, அதாவது வந்து வில்லேஜ் ஃபார்மசி தான் அந்த காலத்தில் எல்லாரும் சொல்கிறது. இயற்கை நமக்கு தந்த மாபெரும் கொடைகளில் முதன்மையானது வேப்ப மரம். இதனை வெறும் மரம் என்று சொல்வதை விட கிராமிய வில்லேஜ் ஃபார்மசி என்று அழைப்பதே பொருத்தமானது. நான் 3 ஆண்டுகளாக வேப்ப மரத்தின் மருத்துவ குணங்கள் குறித்து மேற்கொண்ட ஆய்வுகளின் பயனாக நான் வேர்ல்டு நீம் அசோசியேஷனில் ஒரு உறுப்பினராக விண்ணப்பம் செய்து ஜாயின் பண்ணி, நான் ஒனஸ்டாக சொன்னால் இப்போ வெளிநாடுல இது இல்லை, ஏசியாவில் தான் பொருளாதார வளர்ச்சி இருக்குது. வேறு எங்கட அயல் நாடு. நான் அங்கே போய் அந்த பெரிய லார்ஜஸ்ட் நீம் ஃபேக்டரியில் போய் பார்த்தேன். அவர்கள் என்ன செய்கிறார்கள் இந்த வேப்ப மரத்தை வச்சுட்டு என்னால் நம்ப முடியாமல் போச்சு. 3 ஷிஃப்ட்டு ஓடுது அந்த வேப்ப மரத்தில் ப்ரொடக்ஷன் வந்து.
இன்று எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய ஒரு நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். சில வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய அன்புக்குரிய கலாநிதி புவனகுமார் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே வந்து கருவா செய்கையை பற்றியும் கருவாவை எவ்வாறு நாங்கள் ஊக்குவிக்கலாம் என்று சொல்லி அவர் ஒரு தோட்டத்தினை கூட ஆரம்பித்து ஒர்க் ஷாப் நடத்தி, அது மாத்திரமல்ல இங்கிருந்து இளைஞர்களை தென்பகுதிக்கு கொண்டு சென்று கருவா பற்றிய ஒர்க் ஷாப்புகளில் அவர்களை கலந்து கொள்ள செய்து சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்து பல முயற்சிகளை கருவா சம்பந்தமாக செய்தார். இந்த முறை நான் அவர் தொலைபேசியில் அழைக்கும் பொழுதே வேப்ப மரம் பற்றி தான் செய்த ஆராய்ச்சிகளையும் அது பற்றிய உற்பத்திகளையும் எவ்வாறு நாங்கள் அதனை மேம்படுத்த வேண்டும் என்பதையும் சொன்னார். உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. யாழ்ப்பாணத்து மாமுனிவர் சிவயோக சுவாமி சொல்லுவார், உனக்கு ஒரு நல்ல திட்டம் இருந்தால் அதனை நன்றாக சிந்தித்து எவ்வளவு தூரம் உன்னுடைய சக்தியை அதில் போட முடியுமோ போட்டுட்டு leave it up to the universe என்று சொல்றார். நீ பிரபஞ்சத்திடம் அதனை விட்டுவிடு என்று சொல்லி முயற்சி செய்வது தான் எங்களுடைய முதலாவது பலன் வருதோ இல்லையோன்றது. இப்போ நாங்கள் யோசிக்கலாம், இந்த கருவாவை பற்றின ஒரு விழிப்புணர்வை திருப்புவனகுமார் அவர்கள் கொண்டு வந்தார். இப்பொழுது வேம்பை பற்றி கொண்டு வந்திருக்கிறார். எங்களுடைய யுத்தத்திற்கு பிறகு எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி நாங்களும் விரும்புகின்றோம், புலம்பெயர் சமூகமும் விரும்புகின்றது. ஆனால் இன்று நாங்கள் பார்த்தோம் என்றால் எல்லாமே வெளியிலிருந்து பேக்கேஜ் பண்ணி வருவதுகளை நாங்கள் விற்பனை செய்வதற்காகத்தான். பிஸ்னஸ் என்றால் எங்களுக்கு இப்போ கடை போடுறது, ரெஸ்டாரண்ட் போடுறது, அதுகள் தான், இல்லை வேன் வச்சு கொழும்பு போடுறது தான் பிஸ்னஸ். உண்மையான பிஸ்னஸ் எங்கே இருக்கிறன்றதை நாங்கள் உண்மையில ஆராய்ந்து செய்கிறோம் இல்லை. உண்மையான பிஸ்னஸ் அது இந்த டேக் ஓவர் பண்ணுறதுக்கு, அது ஒரு சக்ஸஸாக வாரத்துக்கு சில வேளை பல வருடங்கள் எடுக்கலாம். எங்களுக்கு ரிஸ்க் எடுக்க இயலாது. இப்போ உள்ள என்னென்னா குயிக் மணி, நாங்கள் உடனே காசு உழைக்க வேணும், என்னென்று காசு உழைக்கலாம் என்றதான் குறிப்பாக இளைய சமுதாயத்தினுடைய ஒரு இது. அப்போ அதுக்கு என்ன, ரெஸ்டாரண்ட் போடுவோம், KDHL van எடுப்போம், அது செய்வோம், இது செய்வோம், ஓடுவோம், காசு உழைப்போம். இதெல்லாம் ஒரு தற்காலிக இது. ஆனால் எங்களுடைய நாட்டு மூலப்பொருட்களை பயன்படுத்தி நாங்கள் எவ்வளவு தூரம் எங்களுடைய எங்களையும் வளப்படுத்தி நாட்டையும் முன்னேற்றுவோம் என்றதை பலர் சிந்திக்கிறீர்கள். ஒரு உதாரணத்துக்கு இலங்கை வந்து தேயிலை ரப்பருக்கு பேர் போன நாடு 300-400 வருடத்திற்கு முதல் தான் இதில் இருந்துதான். அதற்கு முதல் இலங்கை வாசனை திரவியங்களுக்கு பேர் போன நாடு. வாசனை திரவியத்தை என்று சொல்லும் பொழுது எங்களுக்கு கருவா, ஏலக்காய், கராம்பு, மிளகு என்று சொல்லியிருக்கல. நான் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டதால் இருந்தது கருவாக்குரிய காலநிலை வடபகுதி. ஆனால் வடபகுதியில் கருவா பெருசாக செய்யப்படவில்லை. தென்பகுதி இன்றைக்கு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்களாக இருந்தால் number 1 cinnamon is from Sri Lanka. உலகத்திலேயே number 1 cinnamon is from Sri Lanka. அந்த சினமனில் உள்ள பயன்பாடுகளை எவ்வளவோ தூரம் ஆக்கள் வெளிநாடுகளை அனுபவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இப்போ ஒரு 2-3 வருடத்திற்கு முதல் என்னுடைய ஒரு மாணவி, ஒரு அமெரிக்க பெண் பிள்ளை, தன்னுடைய குழந்தையோட யாழ்ப்பாணம் வந்திருந்த நேரம் திண்ண ஹொட்டையில் நின்றவ என்னுடைய ஒரு வளர்ப்பு மகன் தான் அவர் காரில் கொண்டு திரிஞ்சது. அப்போ ஒரு நாள் ஒரு 8 மணி அப்படி கேட்டிருக்க, எனக்கு நல்ல வேப்பம் எண்ணெய் வேணும் என்று சொல்லி. அப்போ இவன் யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ கடைகள் தெரிஞ்சு கடைசியாக என்னட்ட கேட்டார், எங்கே சுவாமி வாங்கலாம்னு. நான் ஒரு கடையை சொல்லி அங்கே போய் வேப்பம் எண்ணெய் வாங்கி கொண்டாந்து இந்த பிள்ளைக்கு கொடுத்தால் அவன் மணந்து மாதிரி சொன்னாவாம், இது நல்ல வேப்பெண்ணெய் இல்லை என்று சொல்லு. என்னத்துக்கு கேட்க, பிள்ளைக்கு தொண்டை இது சோத்ரோட், இதில் வேப்பெண்ணையை பூசினா அது மாறுமண்டு. இப்போ எத்தனை பேர் நாங்கள் சோத்ரோட்டுக்கு வேப்பெண்ணெய் பூசுகிறோம். ஆனால் மேலை தேசத்திலே அந்த வேம்புடைய அருமையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நான் சார்ந்த எங்களோட ஹவாயில் இருக்கிற ஆதீனத்தில் கூட இப்போ நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் செய்கிறாங்க, மருந்துகள் அடிக்கிறையில் நாங்கள் வேப்பம் இலையை அதை ஊற வச்சு அந்த புளிஞ்சு இடித்து அந்த சாறு எடுத்து கலந்து தான் ஸ்ப்ரே பண்ணுறது இதுகளுக்கு இயற்கை விவசாயம். இன்னும் ஒன்று ஆலயத்தில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இந்த செவ்வந்தி மாதிரி ஒரு சின்ன வேர்ஷன் இருக்குது, அதன் பேர் எனக்கு தெரியலை. நாங்கள் ஒரு கத்தரிக்கண்டு ஒரு வரி நட்டமெண்டா இடையிலே அந்த செவ்வந்தி ஒரு வரி மாறி மாறி நடுறது, அதுக்கு அந்த மணத்துக்கு பூச்சிகள் வராது. அப்புறம் ஒன் ஸ்டோன் டூ மேங்கோ, எங்களுக்கு பூவும் கிடைக்குது பூசைக்கு, அதே நேரத்தில் எங்களுக்கு கத்தரிக்காயும் கிடைக்குது. இன்றைக்கெல்லாம் பாருங்கோ, பூ வந்து இந்தியாவில இருந்து கொழும்புக்கு போய்த்தான் யாழ்ப்பாணம் வருது. ஸ்டேட் ஆஃப் ஹவாயிலே ஒரு ஒரு தோட்டத்தினை ஒருவர், ஒரு வெள்ளைக்காரன் உருவாக்கி நீம் டூத் பிரஷ் என்று சொல்லி வேப்ப மரத்தில் செய்கிற பல் துளக்கிற டூத் பிரஷ் செய்து அதனுடைய விளக்கங்கள் எல்லாத்தையும் போட்டு வியாபாரம் உற்பத்தி செய்கின்றார். எங்களுக்கு அப்பவே சொல்லி இருக்கினோம், ஆளும் வேலும் பல்லு குருதி என்று சொல்லி. எனவே நாங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைய வேண்டும். இன்று கலாநிதி புவனகுமார் அவர்கள் செய்கின்ற இந்த முயற்சியும் இந்த புத்தக வெளியீடும் என்னென்றால், இந்த ஐடியாவை, இந்த திட்டத்தினை நாங்கள் அவர் எங்களுக்கு தருகின்றார். யாழ்ப்பாண சமூகம், குறிப்பாக வடபகுதி தமிழ் சமூகம், ஏன் இலங்கை பூராவுமே இதனை நாங்கள் எங்களுடைய கருத்திலே கொள்ள வேண்டும். இப்போ எங்களை இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ரெண்டு இருக்கும், long term investment, short term investment. Long term investment வந்து இதுகள் தான். ஏனென்றால் நாங்களே உணர்ந்து கொண்டு வாரம் வேம்பு வந்து தமிழருடைய கலாச்சாரத்தில் எல்லாத்திலையும் பின்னி பிணைஞ்சது வேம்பு. கல்யாண வீடு, செத்த வீடு, துடக்கு, வருத்தம் எல்லாம் வேப்பமில்லை தான். சுடலைக்கு போயிட்டு வந்தால் கூட வேப்பமிலையை சாப்பி போட்டு தான் உள்ளுக்கு வாரம். அம்மாள் வருத்தம்ண்டா வேப்பங்குளைய வாசல்ல கட்டுறோம். நுழம்பு இன்றைக்கெல்லாம் டெங்கு அது இதுண்டு எத்தனை வருத்தங்கள் வருது. நாங்கள் சைனாவில் இருந்து வர கெமிக்கல் மொஸ்கிட்டோ கோயிலை தான் பாவிக்கிறோம். இப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஊதுபத்தி மாதிரி கொண்டு வருது. ஏன் அப்படியான ஒரு ஃபேக்ட்ரி இல்லை? இன்றைக்கெல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஃபேக்ட்ரிகள்ன்றதே இல்லாமல் போச்சு.
மில்க் ஒயிட் கனகராஜா இருக்கைக்குள்ள நீம் சோப் செய்து தென்பகுதியில் கொண்டே வித்தார். நீம் பவுடர் எனக்கெல்லாம் நான் சிறுவனாக இருக்கும்போது பொச்சு மட்டையை போட்டு அம்மா இதண்டுட்டு அந்த நீம் மில்க் ஒயிட் இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் இல்லாமல் கெமிக்கல்ஸை நாங்கள் பாவிக்கிறதால தான் இன்றைக்கு பாருங்கோ மிகவும் கூடிய ஒரு வியாபாரம் வந்து வைத்தியம். யாழ்ப்பாணம் பெரியாஸ்பத்திரி வலிஞ்சு நிறைஞ்சு வழியுது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வருத்தத்தால் நிறைஞ்சு வழியுது. என்னென்றா வருத்தம், இந்த எல்லாத்துக்குரிய காரணங்கள். எனவே இந்த முயற்சியை நான் மனதார பாராட்டி நாங்கள் எல்லோருமே இதை கருத்தில் கொள்ள வேண்டும். இதில் இருக்கிற சபையில் உள்ள பல பேர் இன்று வந்து புலம்பெயர்த்தாக்கள் எல்லாம் காணிகள் வாங்கி பெரும் பெரும் வீடுகளை எல்லாம் கட்டி யூடியூபில் போடுகிறார்கள். பார்ப்பதற்கு சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது. நம்மவர்கள் எவ்வளவு நல்லாக இருக்கின்றார்கள். ஆனால் அதில் ஒரு அறவாசி பணத்தை என்றாலும் இப்படியான பொருட்கள் பயிர்ச்செய்கிற முதலிட்டு அதால நாட்டுக்கும் வீட்டுக்கும் பலன் வருமாக இருந்தால் இவ்வளவோ ஒரு நல்ல காரியம் என்பதனையும் சொல்லி புவனகுமார் அவர்களுக்கு ஒன்றை சொல்கின்றேன். இப்போ ஒரு 6-7 வருடத்துக்கு முதல் நான் ஒரு மருத்துவ மகாநாடு நியூயார்க்கில் கலந்து கொண்டிருந்த நேரம் ஒரு அமெரிக்கன் டாக்டர் என்னட்ட வந்து சொன்னார், Rishi, you wait and see in 10-20 years, ஒரு 10-20 வருஷத்தில் மிகவும் சிறப்பான ஒரு மூலிகையாக வரப்போகிறது அமலா ஃப்ரூட், முழு நெல்லிக்காய். முழு மருத்துவ உலகமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மூலிகை இந்த முழு நெல்லி. அவர் எனக்கு கேட்டார், நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு 100-150 ஏக்கரில் இந்த அமலா ஃப்ரூட் தான் வட இந்தியாவில் சொல்லுவார்கள், இந்த முழு நெல்லியை நட முடியுமா? ஏன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மார்க். இப்போ என்னென்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு பொருள் சந்தைக்கு வரக்கு முதல் FDA அது இதுன்னு எல்லாரும் ரீசர்ச் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து கன நாள் எடுக்கும். அப்போ இது ஒரு விஞ்ஞானத்தோட மருத்துவ விஞ்ஞானத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியர் தான் எனக்கு சொல்கிறாருண்டா, முழு கவனமும் கீழை தேச மூலிகைகளில் இருக்குது. இந்த அமலா ஃப்ரூட் வந்து ஒரு நாளைக்கு இன்றைக்கும் பாருங்கோ, சூப்பர் மார்க்கெட்டில் கூடி இந்தியாவில் இருந்து வர பெரிய முழு நெல்லி தான் இருக்குது. எங்களோட ஊர்லாம் கிணத்துக்கு பக்கத்தில் கூடி நாங்கள் முழு நெல்லியை நடுவோம் என்றால் தண்ணி நல்ல டேஸ்டாக இருக்கும்னு சொல்லி அந்த காலத்தில் ஔவையார் வந்து அதியமானுக்கு முழு நெல்லியை கொடுக்கிறார். என்னென்றால் நீ 1000 வருடம் வாழலாம் என்று சொல்லி. அதனுடைய அர்த்தம் என்னென்று சொன்னால், மன்னிக்கவன், அதிகமான ஔவையாருக்கு கொடுக்கின்றார் என்னென்று சொன்னால் அவ்வளவு ஒரு ஹெல்த்தியான ஒரு சாமான். எனவே அதையும் உள்வாங்கி திரு கலாநிதி புவனகுமார் அவர்கள் பார்க்க வேண்டும். என்னென்னு சொன்னால் அவர் செய்கின்ற பணியிலே எனக்கு என்னென்றா, he is putting the information out there. எங்களுக்கு இந்த செய்திகளை அவர் தாரார். சரியான நேரம் சரியானவர்கள் இதை எடுத்து பயன்பெற வேணும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்தினை தந்த கலாநிதி புவனகுமார் அவர்களுக்கும் மற்றவருக்கும் எனது நன்றிகள்.
இதில் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பார்த்தேன். அவர் ஒரு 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 நல்ல ஒரு தமிழையும் பயன்படுத்தியிருக்கார். வேப்பம் பசலைய வேப்பம் பிண்ணாக்க போடுற போது அந்த பயிர்கள் வந்து நோயூக்கி தன்மையை குறைக்குது. ஒரு மிக ஆழமான சொல், நோயூக்கி தன்மையை குறைக்குது. இப்போ நாங்கள் யூரியாவை போடுற போது அது நோயூக்கி தன்மையை கூட்டுது. என்னோட பச்சை செழிப்பாக பச பசன்னு வரைக்குள்ள பூச்சிகள் வரப்பாங்க. போர் நடந்த காலங்களில், 90 நடந்த காலங்களில் எங்களுக்கு மாஸ்கிட்டோ கோயில் இல்லை. ஏன்னா மாஸ்கிட்டோ கோயில் இறக்குமதி, அதாவது அங்கேருந்து கப்பலில் கொண்டு வரவனை பார்த்துருக்குது உளவுத்துறை நிறைய போகுது. என்னதுக்கு அது அங்கே போகுது, வன்னிக்கு போகுது, தடை செய்து போட்டாங்க. அப்போ நுழம்பு பிரச்சனை எங்களுக்கு. இப்போ நான் என்ன செய்தேன், மாட்டுச்சாணத்தை எடுத்து அதுக்குள்ள வேப்பங்கொட்டையை போட்டு பிசைஞ்சு போட்டு காய வச்சேன். வராட்டி இரவில் கொளுத்தி விடுறது, கொளுத்தி விட்டால் நிறைய புகை வரும், நுழம்பு வராது. வேம்பில் இன்னொரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு மண்ணின்ற, ஒவ்வொரு நீரின்ற, ஒவ்வொரு தட்பவெப்ப சூழ்நிலையில தான் ஒரு மரத்தின் மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் பிரண்டையை கொண்டு, பிரண்டை வச்சிரவல்லி என்று சொல்கிறது எலும்பு முறிவுகளுக்கு எல்லாம் கனடாவில் நட்டு போட்டு நீங்கள் அந்த பிரண்டையை எடுத்து இது எலும்பு முறிவுக்கு என்று பயன்படுத்த இயலாது. இந்த தட்ப சூழ்நிலையில், இந்த மண்ணில், இந்த நீரில் இது வளர்ந்தால் தான் அந்த மருத்துவ குணம் அதில் வரும். இப்போ மூலிகையில் நாங்கள் கொண்டு மூலிகை தோட்டம் செய்கிறோம்னு சொல்லி போட்டு செய்யலாது. சித்தர்கள் மூலிகையை தேடி எடுத்தார்களே பயிரிட்டு செய்தது கிடையாது. ஆனால் இந்த வேம்பு எந்த நாட்டில் இருந்தாலும் அதனுடைய அந்த மருத்துவ குணம் எந்த நாட்டிலையும் அது மாறாமல் இருக்கும். அது வேம்பில் இருக்கு. அதான் அது வேப்பம்மான்னு சொல்கிறது. அப்போ எங்கிற முன்னோர்கள் ஆங்கில வைத்தியத்தில் பாக்டீரியாவுக்கு மருந்து இருக்குது, ஃபங்கஸுக்கு மருந்து இருக்குது, பாக்டீரியா கொல்லக்கூடிய மருந்து இருக்குது, ஃபங்கஸை கொல்லக்கூடிய மருந்து இருக்குது, வைரஸை கொல்றதுக்கு மருந்து இல்லை. ஆனால் வேம்பு அந்த காலத்தில் நாங்கள் சின்னம்மா பெரியம்மா போன்ற அம்மா நோய்களுக்கு, வைரஸால் வர நோய்களுக்கு, வைரஸை கட்டுப்படுத்தக்கூடிய இதுகளுக்கு அப்போவே நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். அதே நேரத்தில் வேம்பில் இன்னொரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு மண்ணின்ற, ஒவ்வொரு நீரின்ற, ஒவ்வொரு தட்பவெப்ப சூழ்நிலையில தான் ஒரு மரத்தின் மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் பிரண்டையை கொண்டு, பிரண்டை வச்சிரவல்லி என்று சொல்கிறது எலும்பு முறிவுகளுக்கு எல்லாம் கனடாவில் நட்டு போட்டு நீங்கள் அந்த பிரண்டையை எடுத்து இது எலும்பு முறிவுக்கு என்று பயன்படுத்த இயலாது. இந்த தட்ப சூழ்நிலையில், இந்த மண்ணில், இந்த நீரில் இது வளர்ந்தால் தான் அந்த மருத்துவ குணம் அதில் வரும். இப்போ மூலிகையில் நாங்கள் கொண்டு மூலிகை தோட்டம் செய்கிறோம்னு சொல்லி போட்டு செய்யலாது. சித்தர்கள் மூலிகையை தேடி எடுத்தார்களே பயிரிட்டு செய்தது கிடையாது. ஆனால் இந்த வேம்பு எந்த நாட்டில் இருந்தாலும் அதனுடைய அந்த மருத்துவ குணம் எந்த நாட்டிலையும் அது மாறாமல் இருக்கும். அது வேம்பில் இருக்கு. அதான் அது வேப்பம்மான்னு சொல்கிறது. எங்களோட மரபான மரங்கள் வேம்பு, இலுப்பை, மருது, விழா இப்படியான மரங்கள் வந்து இந்த பல்மத்துவ சூழலுக்கு உதவி செய்கிற மரங்கள். வேம்பு வளர்த்தால் கிளி வந்து தின்னும், இலை கொட்டுண்டால் ஆடு மாடு சாப்பிடும், பழம் பழுத்தால் வவ்வாலுகள், கிளிகள், வைனாக்கள் சாப்பிடும், பூ வேறைகள் தேன் தரும். அதே மாதிரி இலுப்பம்பழம் சாப்பிட்றதுக்கு வவ்வால் வரும், மரணா வரும், இலுப்பஞ்சரு நல்ல பசலை. ஆனால் நாங்கள் இப்போ என்ன மரம் நடுறோம்? தேக்கு, காயா, எங்களோட சூழலுக்கு ஒவ்வாத மரங்கள். எந்த பிரயோஜனமும் இல்லை. இலை சாப்பிட இயலாது, பூ சாப்பிட இயலாது, கே சாப்பிட இயலாது. தனியாக பலக பெறுமதி மாத்திரம்தான். எங்களோட மண் வளத்தை உறிஞ்சி காயா, ரோட்டு வழியெல்லாம் காயா, ஆரோ ஒரு வெளிநாட்டுக்காரன் கொண்டு வந்து கொடுத்து அவன் தான் இந்த டிம்பரை கொண்டு போகிறான். எங்களோட மண் வளத்தை உறிஞ்சி. இப்போ நான் சொல்கிறது எல்லாருக்கும், நீங்கள் வேம்பு நடுங்கோ, இலுப்பை நடுங்கோ, விழா நடுங்கோ, நெல்லி நடுங்கோ. பெரிய பெரிய நிறுவனங்கள் நட்டு கொண்டு போகுது காயா மரங்களை. பன்மத்துவ சூழக்கூடிய இந்த மரங்கள், வேம்பு போன்ற மரங்கள், ஒரு தேக்க மரத்தையும் வேப்ப மரத்தையும் நீங்கள் நட்டீங்கள் என்றால் நாங்கள் கணக்கு பார்ப்போம், ஒரு 20 வருஷத்துக்கு தேக்கு 2 லட்சம் ரூபா விற்க மாட்டோம். ஆனால் வேம்பு நட்டம் என்றால் 5-6 வருஷத்தில் காய்க்கும். இந்த புத்தகத்தில் போட்டுருக்கார், 6 வருஷத்தில் காய்க்கும். காய், பழம், பூ, வித்தில் வர எண்ணெய், அது வெளியிடுற ஆக்சிஜன், அது போடுற சருகில் வர பசலை, இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்தால் அந்த தேக்கை விட 20 வருஷத்தில் இது டபுள் அல்ல ட்ரிபிளான பலன்களை தருது. இப்போ நாங்கள் அது அந்த மறை பொருட்கள் எல்லாம் கணக்கில் எடுக்காமல் நாங்கள் அந்த காசு என்ற இதுகளை அது அது அந்த புத்தகத்தில் சார் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். சிட்டுக்குருவின்ற கூட்டில் வேப்பம் இலைகளை இருந்ததோ அதான இவர் எழுதியிருக்கிறார். ஒரு முக்கியமான சாமான் பறவைகளுக்கு அதெல்லாம் தெரியும். மைனாவை பாருங்க, மைனா பூச்சி புழுக்களை தான் சாப்பிடுறது, அதிகமாக பூச்சி புழுக்களை தான் சாப்பிடுறது. அது தன்னை குஞ்சுகளுக்கு பூச்சி புழுக்களை தான் கொடுக்கும். ஆனால் வேம்பு பழக்கிற காலத்தில் மைனா குஞ்சு பொரிக்கும். நாங்கள் மைனா வளர்க்குற கணவர் சின்னாக்கள் இருந்தால் தெரியும், நானும் மைனா வளர்த்தினா வளர்க்குற மைனா கணக்கு செத்துப்போம். அதுக்கு ஒரு வலிப்பு வரும். மைனா குருவி வந்து வேப்பம் பழத்தை கொண்டே குஞ்சுகளுக்கு கொடுக்கும். அந்த வலிப்பு வராமல் இருக்கிறது அதுகளுக்கு அது தெரியும். அதே மாதிரி அடகாக்கிற காலங்களில் கூட்டுக்கள் தொடுகளும் இருந்தால், இருட்டுக்களில் இருந்தால் அதில் பேன் வரும், கோழிப்பேன் மாதிரி ஒரு பேன் வரும். அந்த பேனுங்களை கட்டுப்படுறதுக்காண்டி இந்த பறவைகள் இந்த கூட்டுக்குள்ளே உடனே இந்த வேப்பமில்லையை வைக்குது. காகத்துக்கும் வேம்புக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. காகம் சனீஸ்வரன் வாகனம், வேம்பு அம்மன் இது.
காகம் இல்லாட்டிக்கு வேம்பு பரவாயில்ல, காகம்தான் வேப்பம் கொண்டு உங்களோட அளவில் நிறைய முளைக்கும். எப்படி என்றால் பெரும்பளவில் முளைக்கும். காகம் கொண்டு வந்து சாப்பிடும், இப்போ சாப்பிட்டுட்டு அந்த விதையை போடும். அப்போ ஆராய்ஞ்சு பார்த்தால் சனீஸ்வரனுக்கும் அம்மாளாச்சிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும், காகம் பெறப்படக்கூடிய. ஸோ நாங்கள் அந்த இயற்கையை நாங்கள் உற்று நோக்கினால் இயற்கையோட பரமணிச்சா கோதாசன் சொல்லுவார், ஒன்றும் செய்ய தேவையில்லை என்ன அப்படியே விட்டுட்டு நாங்கள் சும்மா பார்த்து கொண்டு ஏன் தண்டை பாட்டில் தன்னை கட்டமைச்சு கொண்டே இருக்கும். என்ற உறவினர் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் விவசாயத்துறையில் நல்ல பதவியில் இருந்தவர். அவர்கிட்ட வீட்டை போனால் எல்லாம் பூண்டுகள் எல்லாம் முளைச்சி போய்க்கிறார். கேட்டேன், என்ன மச்சான் இது எப்படி எல்லாம் புல்லெல்லாம் முளைச்சி போய்க்கிறது? சரி சரி ஏன் அதை பிடுங்குற, எத்தனை குருவி வருது, எத்தனை பூச்சி வருது, வந்து தேன் குடிக்குது. காட்டுக்கு போடிய காட்டை என்ஜாய் பண்ண வேணும், காட்டுக்குள்ளே போய் கேம்ப் பண்ணி என்ஜாய் பண்ண போ. நான் வீட்டுக்குள்ளே காட்டை உருவாக்கி வச்சிருக்கிறாப்பா, அதை புல்ல புண்ணுன்றா நீ என்ன நான் கேட்கு. அப்போ இது இப்படியான மனம் இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய காரியம். நீ காட்டுக்கு போகிற, நான் வீட்டுக்குள்ளே காட்டை வச்சிருக்கிறேன், அதே நீ புல்லு புண்ணுன்னு சொல்கிறேன்னு சொல்லி அண்ணா கேட்குது. அவருக்கு இப்போ 75 வயசு. இப்படியான மனுஷர்கள், புவனகுமார் போன்ற மனுஷர்கள் இருந்தால் தான் நாங்கள் இயற்கையை தகவல் வச்சு மீள அடுத்த சந்ததிக்கு கொடுக்கலாம்.
நம்மாழ்வாரும் கூறியிருக்கிறார், வெளிநாடுகளில் பேஸ்ட் வேறையா ப்ரஷ் வேறையா இருக்குது, ஆனால் வேப்பங்குச்சியில் ரெண்டும் ஒன்றா இருக்குண்டு. உண்மையிலேயே இந்த வேம்பு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மரம்தான். ஆனால் இந்த வேம்பு மரத்திலிருந்து பெருமான சேர்க்கையை ஏற்படுத்தி அதை ஒரு பணப்பயிராக மாற்ற முடியும் என்கிறார். இந்த பிரதான வீதிகளிலே ரெண்டு பக்கங்களிலும் பெரிய மரங்கள் நாட்டப்பட்டிருக்கிறது. சில வேளை காற்று அல்லது மழை நேரம் அதன் கொப்புகள் முறியும். ஆனால் அந்த கொப்புகளை ஒரு ஆடு மாடு சாப்பிடாது. அது வெறும் நிழலுக்காக மட்டும்தான் நாங்கள் நட்டிருக்கிறோமே தவிர, ஒரு வேப்பங்கொப்பு முறிஞ்சு விழுந்தால் அதில் முதல் சைக்கிளில் வாரவன் எடுத்துடுவான். ஏனென்றால் அவனுடைய ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அது. அப்போ நாங்கள் ஒரு மரத்தை நடும் பொழுது கூட அதை யோசித்து செய்ய வேணும். அப்படி பார்த்தால் வேப்ப மரம் உண்மையிலேயே மிக தரமான மரம். நாங்கள் பொதுவாக மூலிகைகள் என்று சொல்கிறது ஒரு சின்ன சின்ன அளவில் வளர்றது தான். ஆனால் வேப்ப மரம் தான் ஒரு மரமே மூலிகையாக இருக்குது. நாங்கள் 21ஆம் நூற்றாண்டின் கால் நூற்றாண்டை கழித்து 26ஆம் ஆண்டில் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தில் வாழ்கிறோம் என்றதுக்காக நாங்கள் பெருமைப்பட வேண்டும். நாங்கள் மிகவும் பண்பாடுடையவர்களாகவும் இயற்கையை நேசிப்பவர்களாகவும் நல்ல மனிதர்களாகவும் எங்களுடைய முன்னோர் கண்டுபிடித்த விடயங்களினுடைய ஒரு செறிவான மிகச்சிறந்த பிரஜைகளாக இருக்க வேண்டிய ஒரு தருணத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆய்வு செய்து பார்த்தால் அப்படி இருக்கிறோமான்றது கேள்விக்குறி. இயற்கைக்கு நாங்கள் எப்பயுமே பாதகம் இல்லாமல் இருக்க வேணும். உதாரணமாக புளிய மரத்தில் பேய் இருக்குன்னு சொல்றது, ஆனால் வேப்ப மரத்தில் கடவுள் இருக்குன்னு சொல்றது. இது ஒரு வெறும் கதையாக இருந்தாலும் எங்களை சின்ன காலத்திலிருந்து அந்த வேப்ப மரத்தை நம்ப வச்சிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை வேம்பு ஒருபோதும் வீண் போக விட இல்லை.
இந்த வேப்ப மரம் நாம் உண்மையாக சொல்வார்கள் கிராமிய மருந்து ஆமாம், அதாவது வந்து வில்லேஜ் ஃபார்மசி தான் அந்த காலத்தில் எல்லாரும் சொல்கிறது. இயற்கை நமக்கு தந்த மாபெரும் கொடைகளில் முதன்மையானது வேப்ப மரம். இதனை வெறும் மரம் என்று சொல்வதை விட கிராமிய வில்லேஜ் ஃபார்மசி என்று அழைப்பதே பொருத்தமானது. நான் 3 ஆண்டுகளாக வேப்ப மரத்தின் மருத்துவ குணங்கள் குறித்து மேற்கொண்ட ஆய்வுகளின் பயனாக நான் வேர்ல்டு நீம் அசோசியேஷனில் ஒரு உறுப்பினராக விண்ணப்பம் செய்து ஜாயின் பண்ணி இப்போ எங்களோட வேர்ல்டு நீம் கான்ஃபரன்ஸ் வந்து புனேயில் அடுத்த மாதம் நடைபெற உள்ளது. நானும் என் பாரியாரும் அதுக்கு போகிறோம். அப்போ நாங்கள் போய் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் இன்னும் ஒவ்வொரு வருஷமும் பப்ளிகேஷன் செய்ய இருக்கிறோம், செய்து கொண்டே இருக்கிறார் தொடர்ச்சியாக. நான் இந்த நீம் அசோசியேஷனில் சேர்ந்தபடியால் அவர்கள் என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ணார்கள், விருப்பம் என்றால் 2 கம்பெனி பேர் தந்தார்கள், நீங்கள் வந்து பார்க்கலாம் என்று. நான் அங்கே போய் அந்த பெரிய லார்ஜஸ்ட் நீம் ஃபேக்டரியில் போய் பார்த்தேன். அவர்கள் என்ன செய்கிறார்கள் இந்த வேப்ப மரத்தை வச்சுட்டு என்னால் நம்ப முடியாமல் போச்சு. 3 ஷிஃப்ட்டு ஓடுது அந்த வேப்ப மரத்தில் ப்ரொடக்ஷன் வந்து. அப்போ நான் நினைக்கிறேன் எங்களோட சுன்னாகம் அளவு பிரதேசத்துக்கு இருக்குமா இந்த வியர் ஹவுஸில் ஸ்தீரணம் அவர்களெல்லாம் சீமெந்து ஃப்ளோரெல்லாம் போட்டு அதுக்கொண்டு R&D development கன PhD பீப்புளை ரெக்ரூட் பண்ணி அதுக்கு ஒரு சீஃப் சயின்டிஸ்ட் இருக்குது, பிரின்சிபல் சயின்டிஸ்ட், அதோட ஓட்டோக்ளேவ், இன்குபேட்டர் எல்லாம் இருக்குது, மைக்ரோஸ்கோப் எல்லாம். அவைண்ட வேலை ரிசர்ச் செய்கிறதான் வேலை. இப்போ நான் எனக்கெல்லாம் அவர்கள் கூட்டிக் கொண்டே எல்லாம் வடிவாக விளங்கப்படுத்தி காட்டி 3 நாள் அவர்களை தங்கியிருந்து முழு ஃபேக்டரி எல்லாம் கொண்டே காட்டினார். அப்போ தான் பார்த்தேன், கிட்டத்தட்ட இந்தியா 1 பில்லியன் US டாலருக்கு நீம் ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணது அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா தான் இந்த பேட்டர்னை வச்சிருந்தது நீமே. இந்தியா அதை சண்டை பிடிச்சி தான் இது எங்களுக்குரிய சாமான் சொல்லி GI geographical identification. இப்போ எங்களோட இலங்கைக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் தான் எங்களுக்கு ஜிஐ கிடைச்சது. சின்னமனுக்கு எவ்வளோ காலம் நாங்கள் கேட்டு இப்போ தான் கிட்ட எங்களுக்கு ஜிஐ. இந்தியாவுக்கு கன ஜிஐ ப்ராடக்ட் இருக்குது. நான் நினைக்கிறேன் 40-50 ஜிஐ ப்ராடக்ட் இருக்கிறது. எங்களுக்கு 1 2 தான் நினைக்கிறேன். சினமன் தான் இப்போ கிடைச்சது. தேயிலைக்கு இருக்கோ தெரியாது ஜிஐ ப்ராடக்ட். மற்ற நாடுகள் கன ஜிஐ ப்ராடக்ட் வச்சு அவையல் தான் அந்த ப்ராடக்ட்டு உரித்தான் ஆக்கலண்டு. அப்போ அங்கே அந்த வேப்ப மரத்தை ஃபேக்டரியை பார்த்த அளவில் தான் அவர்கள் என்ன மாதிரி இந்த ஆயிலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறார்கள், இந்த ஆயிலை என்ன மாதிரி கான்சன்ட்ரேட் ஃபார்மில் பவுடர் ஆக்குறார்கள், ஃப்ரீசிங் மெத்தடில் இந்த பவுடரை வச்சு என்னென்ன மாதிரி ஃபார்முலா மெயின் போடுறாரு. நாங்கள் நினைக்கிறது வேப்ப மரம் பண்ணால் சும்மா பூ வடகா செய்கிறது, தேனை வெயில கொண்டு ஆடு மாட்டுக்கு இதுகளுக்கு போடுறான்னு நினைக்கிறது. அதை வச்சு வேல்யூ அடிஷன். அப்போ நான் ஒரு வெள்ளைக்கார நாட்டில் ஒரு நாள் இந்த வேப்ப மரத்தில் ஆராய்ச்சிக்கு எனக்கு வேலையே இல்லாதவன் போய் பார்க்குறேன், யாரும் வேப்ப மரத்தில் தான் சாமான் போட்டுக்காண்டு. ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு ஆர்கானிக் ஷாப்புக்கு போனால் வேப்ப மண்ணே இருக்குது. நான் இந்த வேப்ப மண்ணே லேபிள் எடுத்து வாசிச்சுட்டு அந்த நம்பர் கிடைக்க அவர் குயின்ஸ்லாண்டில் ஒரு வெள்ளைக்காரன் வச்சுக்கார். அப்போ நானும் பைக்கும் அந்த குயின்ஸ்லாண்ட் 2000 கிலோமீட்டர் மெல்பர்ன்லேருந்து அதுலேயும் குயின்ஸ்லாண்டில் கோல்ட் கோஸ்ட்டுக்கு போகணும். கோல்ட் கோஸ்ட்டுக்கு போய் டாக்ஸியை பிடிச்சி கொண்டு அவர்கிட்ட விட்ட போனேன். அவர் 85 வயதில் அவருக்கு வெள்ளக்காரன், British man, early Australia early settlers. அவரும் வைஃபும் பேங்க் ஃபினான்ஸ் செக்டரில் இருந்துட்டு ரிட்டையர் பண்ணி அவர்கள் பிரிஸ்பனுக்கு லைஃப் ஸ்டைலுக்காக போன பொழுது வைஃப் வெளியில் கதிரை போட்டு இருக்கையில் பூச்சிகள் கடிக்க தொடங்கிது. அவர்களுக்கு இந்த மருந்துகள் வாங்கி அடிக்க விருப்பம் இல்லை. அவர்கள் யோசித்தார்கள், நாங்கள் தெரியாத இடத்துல வந்து வீட்டை வாங்கிட்டோம் இன்வெஸ்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலண்டு. அப்பொழுது யாரோ சொல்லியிருக்கிறாரு, ஒரு வெள்ளைக்காரன் போட்டிருக்கான், சர்ச் பண்ணிக்கல, ஒரு வேப்ப மரத்துக்குள்ள ஒரு கதிரையிலே இருக்கிறார் ஒரு வெள்ளைக்காரன் கனேடியன். அவர் அதை பார்த்துட்டு இது தேடி தேடி ஒரு வேப்ப மரத்தை கொண்டு வந்து நட்டார். அண்டையிலிருந்து அந்த வேப்ப மரத்தை 6000 வழுக்கிட்டு கடந்த 20, அவர் 60ல் ரிட்டையர் பண்ணார். இப்போ அவருக்கு 85 88 வயது. இப்போ நானே அவர்கிட்ட போய் 1.5 வருஷத்துக்கு மேலே. அவரும் ரெண்டு பேரும் 25 வருஷமே நீம் ஆஸ்திரேலியான்னு ஒரு ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவர்கள் நீமில் ஒரு 20-30 ப்ராடக்ட் செய்துட்டு இருந்தார்கள். Neem soap, neem extract, leaf extract எல்லாம். அப்போ அவரை பார்த்தேன். அவர் இப்போ 20,000 நீம் ட்ரீ நட்டிருக்கார் குயின்ஸ்லாண்டில். சைனா 60 மில்லியன் நீம் ட்ரீ நட்டிருக்குது இப்போ லாஸ்ட் 5 இயர்ஸுக்கு முதல். வியட்நாம் 20 மில்லியன் நீம் ட்ரீ நட்டிருக்கு. அப்போ இன்னும் ஒரு 10 வருஷத்தில் சைனா விட போகுது நீம் ப்ராடக்ட்டை. இரண்டா 60 மில்லியன் நீம் ட்ரீ நட்டிருக்கிறோம். என்ன Vietnam is a tiger economy now, it's growing இந்த வெரி ஃபாஸ்ட். வியட்நாமில் நீங்கள் வியட்நாம் போய் பார்த்தா தெரியும் எப்படி அவன் எக்கனாமி டெக்ஸ்டைல் எல்லாம் இருக்குது, எப்படி வருதுன்னு. அப்போ நான் பார்த்தேன், எங்களோட வேப்ப மரம் வந்து 5 ரூபாய் செலவு இல்லாமல் எங்களோட ஊரில் சும்மா வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ தான் நான் பார்த்தேன், இந்த வேப்ப மரத்தை வந்து எங்களோட மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுத்து இதில் எவ்வளோ வேல்யூவேஷன் செய்யலாமான்ட்டு. ஸோ ஜனானி கொஞ்ச நாள் நாங்கள் இப்போ 2 வருஷமாக ஒவ்வொரு காலம் யாழ்ப்பாணம் பெரியக்கில் நாங்கள் இந்த முல்லைத்தீவு மன்னாருக்கு போய் காடுகளுக்குள்ள பார்க்குறது வேப்ப மரம் நிற்குது. எவ்வளோ என்ன ஒரு ஒச்சாட் மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு வளவு வளவுகளுக்கு போய் தேடுறதை விட ஒரு 15,000 20,000 மரம் ஒரு இடத்துல இருந்தால் அதுலேயே முகாமிட்டு பூக்கிற நேரத்தில் தேன் எடுக்கலாம். இந்த காலனியை கொண்டு போய் பி காலனியை கொண்டு வச்சு பேந்து காய்க்கிற நேரத்தில் கீழே நாங்கள் ஒரு பாய் அல்லது ஒரு நெட் ஒன்று வச்சு தான் இந்த பழங்களை எடுக்கணும். ஏனென்றால் நிலத்தில் விழுந்தால் கொண்டமினேட் பண்ணி அஃப்ளோடாக்சின் வந்துடும். உடனே அடுத்த நாளே பழத்தை உடனே கழுவ வேணும். கழுவி விதிகளை விதித்து ப்ராசஸிங் மருத்துவ தன்மைகளுக்கு இருக்க ஃபுட் கிரேடுக்கு இதில் செய்கிறாண்டா. அப்போ சுவாமி சொன்னார், அந்த நீம் ஆயிலை வாங்கிட்டு மலர்ந்து பார்த்துட்டு it's not a right neem ஆயிலண்டு. இங்கே நீம் ஆயில் இந்த டெஸ்ட்டுக்கு போகுது லெபார்ட்ரிக்கு. அதில் சொல்கிறார்கள் இந்த நீம் ஆயிலெலாம் அடல்ட்ரேட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரிஜினல் நீம் ஆயில் இல்லை. நான் இப்போ வாங்கி அந்த நீம் ஆயிலை பாருங்க, ஒரிஜினல் நீம் ஆயில் இந்த இருக்குது 5 லிட்டர் கேகோலில் வாங்கி இருந்திருக்கேன் இந்த நீம் ஆயிலை. ஏனென்றால் எனக்கு கார்னரில் ஒரு செக்கு வச்சுக்கார். அவரை கேட்ட நான் சொன்னேன், தன்னை அவர்கிட்ட நம்பி வாங்கலாம், அவர்கிட்ட நீம் ஆயில் இல்லையாங்க. இப்போ நான் பிஎம்எஸ்ஹெச்சில் நான் ஒரு வருஷத்துக்கு மேலே போயிருக்கல ஒரு எக்ஸிபிஷனில் நீமை பற்றி ஒரு ஆள் வந்து அக்ரிகல்ச்சர் பெஸ்டிசைட் செய்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் ஒரு பிரதனியா யூனிவர்சிட்டியில் லெக்சர் பண்ணுறார். ரிட்டையர் பண்ணி போட்டு வீட்டில் ஒரு நான் அவர்கிட்ட வீட்டை போய் பார்த்தேன். கேகோலில் அவர் நல்ல வடிவாக ஒரு ஃபேக்டரி மாதிரி போட்டு செய்து வச்சுருக்கார். அப்போ நான் அந்த நம்பர் எடுத்து வச்சிருந்தேன். நான் அவரை அடித்து கேட்டேன், நான் இப்படி ஒரு இங்கே ஒரு இது வைக்க போகிறேன், எனக்கு ஒரிஜினல் நீம் ஆயில் வேண்டாம். சொன்னார், என்னென்னு அனுப்புகிறாண்டு. நான் சொன்னேன், நாங்கள் வாரமண்டு. நானும் ஃப்ரெண்டும் போய் கேகோலுக்கு போய் தான் இந்த நீம் ஆயில் எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள். இந்த வேப்ப மரத்தை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக மாற்றலாம். நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன், 1 பில்லியன் US டாலருக்கு அவர்கள் கேட்கிறார்கள், வேப்பங்கொட்டையை எனக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுகிறா அண்டு தரமான குவாலிட்டி வேப்பங்கொட்டை இருந்தால் இந்தியா சொல்லுது எங்கள்கிட்ட இருந்து வேப்பங்கொட்டை வாங்குவாண்டு. நாங்களே ரோ மெட்டீரியல் அவைக்கு அனுப்புவான். இதைத்தான் ஈஸியாக இங்கே வேல்யூ செய்யலாமே. எங்கட இந்த கார்பெண்டர் தொழில் செய்கிறவைகள் இந்த சீப்பை அடிக்கலாம், வேப்பம் சீப்பை ப்ரஷ் செய்யலாம். இவ சுவாமி சொன்ன மாதிரி நான் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ராயல் காலேஜுக்கு முன்னால் நடக்கல ஒரு பாகிஸ்தானி மேன் வேப்பம் ப்ரஷ் ஒன்று கொண்டு வந்து வச்சிருந்தார் விற்கிறதுக்கு. அந்த நேரமே வேப்பத்தில் ப்ரஷ் செஞ்சுட்டா பாகிஸ்தான் ஒரு ஆள் கொண்டு வந்து விற்கிறதுக்கு வேப்பம் ப்ரஷ் வச்சிருந்தார். அப்போ நாங்கள் இந்த வேப்ப மரங்களை நீங்கள் எங்கேயாலும் இதண்டிக்க ஒரு ஏதாவது ஒரு பொருள், அதுக்கு தான் நாங்கள் இப்போ ஒரு நீம் ஸ்ரீலங்கான்ற ஒரு ஆர்கனைசேஷன் துவங்கி ஒரு கோஆப்ரேட் மாதிரி நீமில் ஆர்வம் உள்ள ஆட்களுக்கு நாங்கள் ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு போதிய இன்ஃபர்மேஷன் எல்லாம் போட்டு நாங்கள் ஒரு நீமுக்கு ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி ஆர்வம் உள்ள ஆட்கள் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம்.